என் பெயர் வித்யா. ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்த சாதாரண பெண் நான். ஆனால் என் கனவுகள் வானம் தொட்டன. என் சின்னஞ்சிறிய வீட்டை விட்டு ஒரு பெரிய அரண்மனையில் வாழ வேண்டும் என்று என் மனம் ஏங்கியது. ஒரு நாள் என் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையும் எனக்குள் இருந்தது. எனக்கு நான்கு தங்கை தம்பிகள் இருந்தார்கள். எல்லோரும் என்னை விட சிறியவர்கள். என் அப்பா ஒரு தொழிற்சாலையில் மிக குறைந்த சம்பளத்திற்கு வேலை செய்தார். குடும்பத்தில் மூத்தவள் என்ற முறையில் என் அப்பாவுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தேன். எனவே பள்ளி படிப்பு முடிந்ததும் சிறிய வேலைகளுக்கு முயன்றேன். ஆனால் இன்றோ எம்பிஏ படித்தவர்களே வேலையில்லாமல் அல்லாடுகிறார்கள். என் படிப்புக்கு என்ன மதிப்பு இருக்கப் போகின்றது? அப்போது தெரிந்தவர் ஒருவர் ஒரு யோசனையை சொன்னார். ஏதாவது ஒரு வேலையை கற்றுக்கொள், அப்போதுதான் பணம் சம்பாதிக்க முடியும் என்று. நானும் ஒரு பியூட்டி பார்லரில் வேலை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். பகலில் பார்லரில் வேலை செய்வேன். மாலையில் சில குழந்தைகளுக்கு டியூஷன் எடுத்தேன். இப்படித்தான் எங்கள் வாழ்க்கை ஓடியது. எங்கள் வீடு ஒரு சிறிய கிராம பகுதியில் இருந்தது. நான் வேலை கற்கும் பார்லர் நகரத்தில் இருந்தது. அங்கே போய் வர நிறைய செலவானது. அதனால் பார்லருக்கு அருகிலேயே ஒரு வாடகை வீடை தேட ஆரம்பித்தேன். அதிர்ஷ்டவசமாக குறைந்த வாடகையில் ஒரு வீடும் கிடைத்தது. நாங்கள் எல்லோரும் அங்கேயே குடிபெயர்ந்தோம். நானும் மிகவும் ஆர்வத்துடன் வேலையை கற்றுக்கொண்டேன். என் பார்லர் முதலாளி அக்கா எப்பொழுதும் என் மேல் அன்பாக இருந்தார். ஒரு நாள் நீ பெரிய மேக்கப் ஆர்டிஸ்டாக வருவாய் என்று அடிக்கடி சொல்வார். ஒரு நாள் வேலை முடிந்து வீடு திரும்பி கொண்டிருந்தேன். வழியில் ஒரு பெண்ணை பார்த்தேன். அவர் மூச்சு விட சிரமப்பட்டு கொண்டிருந்தார். ஒருவேளை அவருக்கு மூச்சு திணறலாக இருந்திருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனையாக இருந்திருக்கலாம். நான் உதவிக்காக சுற்றிலும் பார்த்தேன். ஆனால் அந்த தெரு வெறிச்சோடி கிடந்தது. வேறு யாரும் இல்லை. என்ன செய்வதென்று புரியவில்லை. அந்த பெண் சைகையால் தண்ணீர் கேட்டார். நான் எனது கைப்பையில் வைத்திருந்த தண்ணீரை எடுத்து கொடுத்தேன். தண்ணீர் கொடுத்ததும் அவருக்கு சற்று தெம்பு வந்தது. நான் அவரை தாங்கி பிடித்து எங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தேன். அந்த பெண் என்னிடம், தினமும் இந்த நேரத்தில் அருகில் உள்ள பூங்காவில் நடைபயிற்சி செய்வது வழக்கம் என்றும், நடைபயிற்சிக்கு வந்தபோது திடீரென மயக்கம் வந்துவிட்டதாகவும் கூறினார். மகளே, உனக்கு மிகவும் நன்றி, நீ எனக்கு உதவி செய்தாய் என்றார். நான், ஆண்டி, நன்றி சொல்ல தேவையில்லை, இது என் கடமை என்றேன். அந்த பெண் தன்னை பற்றி சொன்னார். அவர் ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு இரண்டு மகள்கள், ஒரு மகன் மட்டும்தான். மகள்களுக்கு திருமணமாகிவிட்டது. அவரது கணவர் இறந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது என்று. அவர் நீண்ட நேரம் உட்கார்ந்து என் அம்மாவுடன் பேசிக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் அவரும் என் அம்மாவும் தோழிகளாகிவிட்டனர். சிறிது நேரம் கழித்து அவருடைய டிரைவர் அவரை அழைத்துச் செல்ல வர அவர் புறப்பட்டு சென்றார்.
அதன் பிறகு அவர் அடிக்கடி எங்கள் வீட்டிற்கு வந்து போக ஆரம்பித்தார். ஒரு நாள் அந்த ஆண்டி மிகவும் கவலையாக தெரிந்தார். என் அம்மா அவரிடம் என்ன பிரச்சனை என்று கேட்டார். அவர் மிகவும் சோகமாக, எனக்கு ஒரே ஒரு மகன்தான், அவன் வாழ்க்கையை நினைத்து மிகவும் கவலையாக இருக்கின்றேன் என்றார். என் அம்மா அவரிடம் உன் மகனுக்கு என்ன ஆனது என்று கேட்டார். அதற்கு அவரும், இவ்வளவு பணக்காரராக இருந்து என்ன பயன்? என் மகனின் சந்தோஷத்தை என்னால் வாங்க முடியாத போது என் மகனின் சந்தோஷத்தை பார்க்கவே நான் ஏங்குகிறேன் என்றார். என்ன நடக்கிறது என்று எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது. நான் முன்னால் வந்து, ஆண்டி என்ன நடந்தது என்று சொல்லுங்கள் என்றேன். அந்த பெண் சொன்னார், என் மகன் ஒரு பெண்ணை திருமணம் செய்தான். அந்த பெண் அவனிடம் விவாகரத்து பெற்றுக்கொண்டு சென்று விட்டாள். என் மகன் மேல் என்னென்னமோ அசிங்கமான குற்றச்சாட்டுகளை வைக்கின்றாள். இப்பொழுது உறவினர்கள் கூட எங்களை நிம்மதியாக வாழ விடுவதில்லை. உன் மகனுக்கு இனி யாரும் பெண் கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த காரணத்தால் தான் நான் மிகவும் கவலையாக இருக்கின்றேன் என்றார். ஆண்டியின் கதையை கேட்டு எனக்கு வருத்தமாக இருந்தது. அம்மாவும் அந்த ஆண்டியை சமாதானப்படுத்தினார். நீ கவலைப்படாதே, உன் மகனுக்கு மிக நல்ல பெண்ணுடன் திருமணம் நடக்கும் என்று. சில நாட்களுக்கு பிறகு அந்த ஆண்டி மீண்டும் எங்கள் வீட்டிற்கு வந்தார். அவர் மிகவும் வருத்தமாக இருந்தார். என்னால் இருக்க முடியவில்லை என்று. நானும், ஆண்டி இப்பொழுது என்னவாயிற்று என்று கேட்டேன். அந்த பெண் அழுதே விட்டார். என்ன சொல்வது, என் மகனை நினைத்து மிகவும் கவலையாக இருக்கின்றேன். நேற்றும் அவன் நிச்சயதார்த்தம் நின்று விட்டது. நான் என்ன செய்வது? உயிருடன் இருக்கும் பொழுதே என் மகனின் சந்தோஷத்தை பார்க்க முடிந்தால் நன்றாக இருக்குமே. இப்போது நான் அவன் திருமண கனவையே விட்டுவிட்டேன். ஒருவேளை அது அவன் தலையெழுத்தாக இருக்கலாம் என்றார். ஆண்டியை பார்த்ததும் எனக்கு மிகவும் பரிதாபமாக இருந்தது. நான் சொன்னேன், நான் உங்கள் மகனை திருமணம் செய்து கொள்கிறேன் ஆண்டி என்று. ஆண்டிக்கு நம்பவே முடியவில்லை. நீ நிஜமாகவா சொல்கிறாய் வித்யா? நீ என் மகனை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டார். என் அம்மா இதை கேட்டு திகைத்து போனார். கண்களாலேயே வேண்டாம் என்று சைகை செய்தார். ஆனால் நான் ஆண்டிக்கு உறுதியளித்தேன், மிக விரைவில் அவருடைய மகனை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று. அவர் மிகவும் மகிழ்ச்சியுடன் புறப்பட்டு சென்றார். ஆண்டி சென்ற பிறகு அம்மா என்னை மிகவும் திட்டினார். நிச்சயமாக அவரின் பையனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கும். இல்லாவிட்டால் ஏன் ஒவ்வொரு பெண்ணும் அவனை விட்டு போகின்றார்கள்? நீ ஏன் திருமணத்திற்கு சம்மதித்தாய்? அவனுக்கு பரிதாபப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் அவரிடம் சொன்னேன். நான் அந்த பையனுக்காக பரிதாபப்படவில்லை, எனக்கும் என் குடும்பத்தினருக்காகவும் தான் பரிதாபப்பட்டேன். அவரை திருமணம் செய்து கொண்டால் வேறு எதுவும் இல்லை என்றாலும் குறைந்தபட்சம் நமது நிலைமை சீராகும். எனது திருமணம் எப்படியும் எங்கேயாவது நடக்கத்தானே வேண்டும். அப்படியானால் அந்த ஆண்டியின் மகனுடன் நடப்பதில் தவறில்லை என்றேன். அம்மாவுக்கும் என் பேச்சு புரிந்தது. விருப்பமில்லாமல் அவரும் சம்மதித்தார்.
என் மாமியாருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அவர் திருமண தேதியை முடிவு செய்ய வந்தபோது நிறைய இனிப்புகள் கொண்டு வந்தார். அதை நாங்கள் பின்னர் தெரு முழுவதும் விநியோகித்தோம். என் வருங்கால மாமியார் என் திருமணத்தில் நான் அணிய விரும்பிய உடையை வாங்கி கொடுத்தார். அந்த உடை ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ளது. ஆனால் அவர் பணத்தை பற்றி கவலைப்படவில்லை. அவருடைய இந்த செயல்களை பார்த்து என் அம்மா என்னிடம், இன்னும் நேரம் இருக்கின்றது, யோசித்துப்பார், அவர் மகனில் ஏதோ பெரிய பிரச்சனை இருக்க வேண்டும் என்று கூறினார். ஆனால் நான் வாக்கு கொடுத்து விட்டேன், பின்வாங்க முடியாது என்றேன். திருமண நாளில் என் பார்லர் அக்கா தான் என்னை அலங்கரித்தார். நான் மணப்பெண்ணாக மிகவும் அழகாக இருந்தேன். என் மாமியார் எனக்கு மிகச்சிறந்த ஏற்பாடுகளை செய்திருந்தார். திருமண மண்டபத்தை பார்த்ததும் என் கண்கள் விரிந்தன. பெருமூச்சு விட்டு நினைத்தேன், அனைத்து கனவுகளும் நிறைவேறிவிட்டன. ஒரு அழகான வீடு, கார், செல்வம். ஒருவேளை என் கணவனும் என் விருப்பப்படி இருந்திருந்தால், என் கனவு இளவரசனாக இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று. ஆனால் நான் யாரை மணக்கப் போகின்றேன் என்பது எனக்கு தெரியவில்லை. அவன் எப்படி இருப்பான், அவனுடைய கடந்த காலம் என்ன என்று எதுவும் தெரியவில்லை. என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், அதற்கு இதுதான் ஒரே குறுக்கு வழி என்று நினைத்தேன். திருமணமும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. இருவருக்கும் முகம் பூக்களால் மறைக்கப்பட்டிருந்ததால் ஒருவருக்கொருவர் காணும் வாய்ப்பு கிடைக்காமல் போனது. அனைத்து சடங்குகளும் முடிந்து மாமியார் வீட்டிற்கு வர என் மாமியார் என்னை ஒரு அறையில் விட்டு சென்றார். என் மனதில் விசித்திரமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. இரவு பதினோரு மணி இருக்கும். கணவர் அறைக்குள் நுழைந்தார். நான் தலை நிமிர்ந்து அவரை பார்த்தேன். அவரது தோற்றத்தை பார்த்து நான் வாயடைத்து போனேன். அவர் மிகவும் அழகான இளைஞர். ஆனால் நான் அதிர்ச்சி அடைந்து நின்றதற்கு அது மட்டும் காரணம் இல்லை. ஆம், நான் அவரை அடையாளம் கொண்டு கொண்டேன். விதியின் விபரீதத்தை எண்ணி நான் பெரும் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். நான் ஏதாவது சொல்வதற்கு முன் அவர் ஒரு விசித்திரமான காரியத்தை செய்தார். ஒரு கையை ஆட்டி, உனக்கு என்ன ஆனது? இந்த லிப்டிக் கொஞ்சம் கூட நல்லா இல்லை. நீ யாரிடம் மேக்கப் செய்தாய்? யார் செய்தார்களோ அவர்கள் சரியாக செய்யவில்லை என்றார். பின்னர் மெதுவாக நடந்து என் அருகில் வந்தார். அவர் செய்வதை பார்த்து என் இதயம் படபடத்தது. அவர் ஒரு கையை இடுப்பில் வைத்துக்கொண்டு விசித்திரமான பாணியில் என் மேக்கப்பை விமர்சித்துக் கொண்டிருந்தார். நான் அவரை அடையாளம் கொண்டு கொண்டேன். அவர் பிரபல மேக்கப் ஆர்டிஸ்ட் ராகுல். ஆனால் என்னால் நம்பவே முடியவில்லை. இவர்தான் என் கணவரா? நான் வேகமாக அறையை விட்டு வெளியே ஓடி அடுத்த அறைக்குள் சென்று தாளிட்டு கொண்டேன். ஆழ்ந்த பெருமூச்சு விட்டபடி கட்டிலில் அமர்ந்தேன். அவருக்கு நான் மனைவியானதை நினைத்து நினைத்து பைத்தியம் பிடிப்பதைப் போல இருந்தது.
நான் கனவிலும் கூட இப்படி நினைத்து பார்க்கவில்லை. நான் மறக்க நினைத்த அந்த நபர் திடீரென என் கணவராக என் முன் நிற்பார் என்று. அவரை எனக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே தெரியும். நான் படிப்பை முடித்த பிறகு ஒரு பள்ளியில் வேலைக்கு சேர்ந்த நாட்கள் அவை. அது ஒரு பெரிய பள்ளி. பணக்கார குழந்தைகள் அங்கு படித்தார்கள். ஆனால் பள்ளியின் உரிமையாளர் மிகவும் கஞ்சன். எனக்கு மிக குறைந்த சம்பளமே கொடுத்தார். மூன்றாயிரம் ரூபாய் சம்பளம். ஆனால் ஒன்றும் இல்லாததை விட இது மேல் என்று நினைத்து நான் வேலைக்கு பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தேன். அங்கு நான் நர்சரி வகுப்பு ஆசிரியருக்கு உதவியாளராக பணிபுரிந்தேன். என் வேலை பெரும்பாலும் சிறு குழந்தைகளை பார்த்து கொள்வதும் டைரி எழுதுவதும் தான். சின்னஞ்சிறு குழந்தைகள் என் மனதை கவர்ந்தனர். சாகர் என்ற குழந்தையும் இருந்தான். அவன் படு சுட்டியாகவும் இருந்தான். நான் அவனை மிகவும் கவனமாக பார்த்து கொண்டேன். ஒரு நாள் அவனை அழைத்துச் செல்ல டிரைவர் வரவில்லை. பிரின்சிபல் என்னிடம் இந்த குழந்தையின் வீட்டிற்கு போன் செய்யுங்கள் என்றார். நான் பதிவேட்டிலிருந்து அவனுடைய அம்மாவின் நம்பரை எடுத்து அவர்களுக்கு போன் செய்து, நிறைய நேரமாகிவிட்டது, உங்கள் டிரைவர் உங்கள் குழந்தையை அழைத்துச் செல்ல வரவில்லை என்று சொன்னேன். அதற்கு அவருடைய அம்மா, நான் என் தம்பியை அழைத்து வர அனுப்புகிறேன் என்றார். பள்ளி முழுவதும் காலியாகிவிட்டது. சாகருக்காக நான் காத்திருந்தேன். அவனை அழைத்துச் செல்ல யாராவது வரும் வரை நான் போகக்கூடாது என்று நினைத்தேன். அந்த குழந்தையை தனியாக விட்டுச் செல்ல என் மனம் வரவில்லை. அரை மணி நேரம் கழித்து சாகரின் மாமா அவனை அழைத்துச் செல்ல வந்தார். அவரை கண்டதும் நான் வியந்து போனேன். அவர் மிகவும் அழகானவராக இருந்தார். அவர் அவனை காரில் ஏற்றிக்கொண்டு சென்றார். அடுத்த நாள் நான் சாகரிடம், நேற்று உன்னை யார் அழைத்துச் சென்றார்கள் என்று கேட்டேன். அதற்கு அவன், அவர் என் மாமா, அவருடைய பெயர் ராகுல் என்றான். சாகரின் மாமாவை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நான் மீண்டும் மீண்டும் அவரை பார்க்க விரும்பினேன். தற்செயலாக சில நாட்களுக்கு பிறகு என் பிரார்த்தனை பலித்தது. சாகரின் டிரைவர் வரவில்லை. அந்த இளைஞன்தான் அவனை அழைத்துச் சென்றான். நான் தினமும் அவரை பார்க்க காத்திருப்பேன். அவர் அவனை அழைத்துச் செல்லும் வரை நான் செல்ல மாட்டேன். எனக்கு என்ன ஆகிறது என்றும் தெரியவில்லை. அவரை எனக்கு மிகவும் பிடித்து விட்டது. தன்னை யாரோ ஒருவர் பார்க்க மிகவும் ஆவலாக இருக்கின்றார் என்று கூட அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. அவர் அமைதியாக வந்து தன் அக்காவின் மகனை அழைத்துச் சென்று விடுவார். அவரிடம் பேச வேண்டும் என்று எனது மனம் மிகவும் விரும்பியது. ஆனால் ஒருபோதும் தைரியம் வந்ததில்லை. ஒரு நாள் குழந்தைகளின் பெற்றோர் சந்திப்பு கூட்டம் நடந்தது. அந்த நாளில் எனக்கு உடல்நிலை மிகவும் சரியில்லாததால் நான் விடுப்பு எடுத்துக்கொண்டேன். அடுத்த நாள் நான் பள்ளிக்கு சென்றபோது என் சக ஆசிரியை சிரித்துக்கொண்டே, உனக்கு தெரியுமா நேற்று சாகரின் மீட்டிங்கிற்கு யார் வந்தார்கள் என்று கேட்டார். நான் யார் என்று கேட்டதும் அவன் மாமா வந்திருந்தான். ஆனால் அவன் மாமாவா அல்லது மாமியா என்று தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு சத்தமாக சிரித்தார். நான் ஆச்சரியமாக சரியாக சொல் என்றேன். அவர் சாகரின் மாமா வித்தியாசமாக பேசினார். பெண்களைப் போல கைகளை ஆட்டி ஆட்டி பேசினார். அவர் ஒரு பையன் இல்லை என்பது தெளிவாக தெரிந்தது என்றார். அவர் இவ்வளவு சொன்னதும் நான் அவரை இடைமறித்து போதும் என்றேன்.
பிறகு அவர் சொல்வதை கேட்காமலேயே அங்கிருந்து எழுந்து சென்றேன். அவரை பற்றி அப்படிப்பட்ட விஷயங்களை கேட்பது எனக்கு பிடிக்கவில்லை. எது உண்மை எது பொய் என்று தெரியவில்லை. ஆனால் அதற்கு பிறகு அவர் சாகரை அழைத்துச் செல்ல ஒருபோதும் வரவில்லை. நான் ராகுலை விரும்புகிறேன் என்று அந்த ஆசிரியருக்கும் தெரிந்துவிட்டது. பிறகு அவர் மற்ற ஆசிரியர்களிடமும் சொல்லிவிட்டார். எல்லா ஆசிரியர்களும் என்னை கேலி செய்தனர். பார், இவள் ஒரு திருநங்கையை விரும்புகிறாள் என்று. நான் அவர்களுடன் சண்டையிட்டேன். அவரை அப்படி சொல்லாதீர்கள் என்றேன். அந்த ஆசிரியர்கள் சொன்னதை நான் நம்பவில்லை. ஆனால் நான் விரக்தியடைந்து அந்த பள்ளியை விட்டு விலகிவிட்டேன். ஒருமுறை அவரை என் கண்களால் பார்த்து எது உண்மை எது பொய் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசை மட்டும் இருந்தது. அவரின் வீடு எங்கே என்று எனக்கு தெரியாது. என் மனம் மிகவும் அமைதியற்று இருந்தது. அவரை எப்படி பார்ப்பது? அந்த ஆசிரியர் சரியாகத்தான் சொல்கிறாரா இல்லையா என்று எப்படி தெரிந்து கொள்வது? ஒரு நாள் நான் என் தோழியின் வீட்டிற்கு சென்றிருந்தேன். என் அறையின் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபோது ராகுல் வெளியே அமர்ந்திருந்தார். அவரை கண்டதும் நான் அதிர்ச்சி அடைந்தேன். உடனே என் தோழியிடம் அவர் யார் என்று கேட்டேன். அதற்கு அவள் என் அண்ணனின் நண்பன் என்றாள். நான் வெளியே பார்த்தபோது அவர் பெண்களைப் போல கைகளை ஆட்டி ஆட்டி பேசிக் கொண்டிருந்தார். அந்த ஆசிரியர் சொன்னது உண்மை என்று எனக்கு தோன்றியது. என் தோழியும் அவர் ஒரு பையன் இல்லை, வேறு ஏதோ என்று சொன்னார். நான் ஏமாற்றத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டேன். அந்த நேரத்தில் நான் யாரை நேசித்தேன் என்று நினைத்து நானே என்னை வெறுத்தேன். அந்த நாளுக்கு பிறகு அவரை என் மனதிலிருந்தும் சிந்தனையிலிருந்தும் நீக்கிவிட்டேன். பிறகு என் தோழி மூலம் அவர் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக மாறிவிட்டார் என்று எனக்கு தெரிந்தது. நான் ஒரு முழுமையான பெண். ஒரு முழுமையான ஆணை திருமணம் செய்து கொள்ளும் உரிமை எனக்கு இருந்தது. இந்த உலகம் விசித்திரமான பெயர்களை அழைக்கும் அவரை போன்ற ஒருவரை அல்ல. சரியான நேரத்தில் என்னை நான் தடுத்து கொண்டேன். பின்னர் மேக்கப் கருத்தரங்குகளில் அவரை இரண்டு மூன்று முறை பார்த்திருக்கின்றேன். என் சந்தேகம் உறுதியாக மாறியது. நானும் மற்றவர்களும் நினைத்த அதே நபர்தான் அவர். அரைக்கதவு தட்டப்பட்டதும் நான் திடுக்கிட்டு எழுந்தேன். என் தலை வெடித்துவிடும் போல் இருந்தது. நான் யாரை திருமணம் செய்து கொண்டேன் என்று. நான் உட்கார்ந்தபடியே கத்தினேன், யார் அது என்று. என் மாமியாரின் குரல் வந்தது, வித்யா, நான் தான், கதவை திற என்று. நான் கோபமாக, நீங்கள் எனக்கு துரோகம் செய்து விட்டீர்கள், இங்கிருந்து செல்லுங்கள், நான் கதவை திறக்க மாட்டேன் என்றேன். என் மாமியார் அழுது கொண்டே, கடவுளுக்காக எங்களை அவமானப்படுத்தாதே, வீடு முழுவதும் விருந்தினர்களால் நிரம்பியுள்ளது, எங்கள் மரியாதையை இப்படி கெடுக்காதே என்றார். அவர் அப்படி பேசியதை கேட்டு நான் அமைதியாக கதவை திறந்தேன். நான் தான் இந்த திருமணத்திற்கு சம்மதித்தேன். இப்பொழுது நான் தான் அவமானப்பட வேண்டும். என் மாமியார் என்னை பார்த்ததும், நீ நினைப்பது போல எதுவும் இல்லை, என் மகன் நன்றாக இருக்கின்றான் என்றார். நான் கோபமாக, இப்பொழுது நீங்கள் அப்படித்தான் சொல்வீர்கள் இல்லையா என்றேன்.
திருமணத்திற்கு முன்பு நான் என் மாமியாரிடம் ஒரு நிபந்தனை வைத்திருந்தேன். அவர் என் குடும்பத்திற்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று. அவரும் என் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது நான் ஒப்பந்தம் செய்திருந்ததால் என் உரிமைக்காக நான் நிற்கவும் முடியாது. என் விதியை சபித்தபடி கணவரின் அறைக்கு வந்து கதவை மூடிக்கொண்டேன். ராகுல் அமைதியாக கட்டிலில் அமர்ந்திருந்தார். அவரை யாராவது பார்த்தால் அவருடைய அழகில் மயங்கி விடுவார்கள். ஆனால் அவர் உண்மையில் யார் என்று அவர்களுக்கு தெரிந்திருக்காது. நானும் அவரின் தோற்றத்தால் ஈர்க்கப்பட்டவள்தான். இப்போது நான் ஒன்றும் செய்ய முடியாது. நான் கட்டிலின் விளிம்பில் அமர்ந்தேன். அவர் என்னை நோக்கி திரும்பி, நீயும் என்னை விட்டுவிட்டு போய்விடுவாய் அல்லவா, எல்லோரும் போவது போல என்றார். இந்த முறை அவருடைய குரல் மிகவும் கனமாகவும் அழகானதாகவும் ஆண்மையுடனும் இருந்தது. ஆனால் அது அவருடைய உண்மையான அடையாளம் இல்லை என்று எனக்கு தெரியும். நாம் சிந்திக்காமல் பேசும் விதம்தான் நம் உண்மையான அடையாளம். அவருடைய அடையாளம் பெண்களைப் போல அசைவுகள், பேச்சுக்கள் மற்றும் மென்மை. நான் அவரை விட்டு போக விரும்பினாலும் போக முடியாது என்பதை அவருக்கு எப்படி சொல்வது? இந்த திருமணம் என்பது ஒரு சூதாட்டம் போன்றது. அதில் நான் தோற்பது என்பது உறுதி. என் குடும்பத்தினருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் கொடுத்திருந்தேன். ஆனால் என்னுடைய நிலைமை என்னவாக போகின்றது என தெரியவில்லை. பதில் எதுவும் சொல்லாமல் ஒரு ஓரமாக சுருண்டு படுத்து கொண்டேன். இரவு முழுவதும் நான் கேலி செய்யப்படுவது போலவும், யாரை திருமணம் செய்து கொண்டாள் இவள் என்று எல்லோரும் சிரிப்பது போலவும் கனவுகள் வந்தன. காலையில் நான் எழுந்ததும் அவர் என்னை விட முன்பாகவே எழுந்திருந்தார். பொதுவாக அவர் நடக்கும் பொழுதும் அமரும் பொழுதும் நிற்கும் பொழுதும் ஒரு சிறந்த ஆணாகவே தெரிவார். ஆனால் அவர் பேச ஆரம்பித்தால் அவருடைய உண்மையான முகம் தெரிந்துவிடும். அது எனக்கு அருவருப்பை ஏற்படுத்தியது. மறுநாள் நடக்க வேண்டிய நிகழ்ச்சிக்கு எனக்கு மேக்கப் தானே செய்வதாக அவர் தெரிவித்தார். நான் அமைதியாக அவர் முன் அமர்ந்தேன். அவர் என்னை அவ்வளவு அழகாக தயார் செய்தார். எல்லோரும் என்னையே பார்த்து கொண்டிருந்தனர். சில உறவினர்கள் என்னை பார்த்து பொறாமைப்பட்டனர். ஆனால் சிலர் இவளுக்கு இவன்தான் கிடைத்தானா என்று என்னை பார்த்து சிரித்தனர். இது எனக்கு மிகுந்த மன உளைச்சல் ஏற்படுத்தியது. விருந்தினர்கள் சென்றதும் நான் என் அறையை மாற்றிக்கொண்டேன். நான் தனியாக தங்கியிருந்தேன். என் மாமியார் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. ஏனென்றால் நான் அவரிடம் தெளிவாக சொல்லியிருந்தேன். இந்த விஷயத்தில் அவர் ஏதாவது பேசினால் அவருடைய முதல் மருமகளைப் போலவே நானும் வீட்டை விட்டு வெளியேறி விடுவேன் என்று. அதன் பிறகு என் மாமியார் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. நான் என் இஷ்டப்படி தூங்கினேன், எழுந்தேன். அவருடைய மகனின் முகத்தை கூட பார்க்காமல் இருக்க நான் எல்லா முயற்சிகளையும் செய்தேன். அந்த வீட்டில் நான் இருப்பதென்பதே குடும்பத்தின் மரியாதைக்கு போதுமானதாக இருந்தது. எனக்கு இரண்டு நாத்தனார்களும் இருந்தனர். அவர்களும் என்னிடம் பேசி புரிய வைக்க நிறைய முயற்சி செய்தனர். கடைசியில் விரக்தி அடைந்து அவர்கள் தங்கள் வீட்டிற்கு திரும்பிச் சென்று விட்டனர்.
ஒரு நாள் சமையலறையில் எனக்காக உணவு எடுக்கச் சென்றேன். என் மாமியாரின் அறைக்கு முன்னால் செல்லும் பொழுது என் பெயர் கேட்டது. நான் சற்றென்று நின்று அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என கவனித்தேன். என் மாமியார் தன் மகனிடம், நீ வித்யாவிடம் எல்லாவற்றையும் சொல் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் அவர், இல்லை, அவளிடம் சொன்னால் அவள் நம்ப மாட்டாள், என்னை விட்டு போய்விடுவாள் என்று மறுத்து கொண்டிருந்தார். அவர்கள் இன்னும் என்னிடமிருந்து எதையோ மறைக்கின்றார்கள் என்று ஆச்சரியமாக இருந்தது. நான் மேலும் கேட்க முயற்சி செய்தேன். ஆனால் அவர்கள் அமைதியாகிவிட்டனர். பிறகு நான் என் அறைக்கு திரும்பி வந்தேன். அந்த தாயும் மகனும் என்னிடம் மறைத்த அந்த உண்மையை இப்பொழுது எப்படி கண்டுபிடிப்பது என்று யோசித்தேன். அதற்காக நான் என் கணவரின் அறையில் தங்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் என்ன செய்கிறார் என்பதை நான் அறிய முடியும். நான் என் உடைமைகளை எடுத்துக்கொண்டு கணவரின் அறைக்கு மாறினேன். அவரிடம் என்னை விட்டு விலகி இரு என்று கடுமையாக எச்சரித்தேன். ஒரு நாள் நான் அவர் யாரிடமோ போனில் பத்து நிமிடத்தில் வருகிறேன் என்று பேசிக் கொண்டிருந்தார். அவர் வீட்டை விட்டு வெளியேறியதும் நானும் அவரை பின்தொடர்ந்து சென்றேன். அவர் எங்கே செல்கிறார் என்று பார்க்க அவர் ஒரு தனியார் மருத்துவமனைக்குள் நுழைந்தார். அதன் கதவுகளில் ஆண்கள் சம்பந்தமான நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படும் என்று எழுதப்பட்டிருந்தது. அவர் இங்கு எதற்காக வந்திருக்கின்றார் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். பிறகு அவர் ஒரு ஆண்தானே, ஆண்கள் நோய்களுக்கு சிகிச்சை பெறத்தான் இங்கு வந்திருப்பார் என்று நினைத்து திரும்பி வந்துவிட்டேன். சில நாட்கள் கழித்து என் நாத்தனார் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். அதனால் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். நாங்கள் அனைவரும் குடும்பத்தினருடன் அழைக்கப்பட்டோம். எனக்கு செல்ல விருப்பமில்லை. ஆனால் என் அம்மா வற்புறுத்தலால் சென்றேன். அம்மா, திருமணம் செய்து கொண்டால் அதை எப்படி நிர்வகிப்பது என்பதை கற்றுக்கொள். அவன் எப்படி இருந்தாலும் இப்பொழுது அவன் உன் கணவன். அவனுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடு என்றார். அம்மா சொன்னதின் காரணமாக என் நாத்தனாரின் குழந்தை பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு அவருடன் சென்றேன். அங்குதான் என்னை அந்த பள்ளி ஆசிரியை மீண்டும் சந்தித்தார். அவர் என்னை ராகுலுடன் பார்த்ததும் கூட்டத்தின் நடுவே என்னை அவமானப்படுத்த ஆரம்பித்தார். கடைசியில் நீ திருமணம் இதை போன்ற ஆளைத்தான் செய்து கொண்டாயா? நீ இதற்குத்தான் தகுதியானவள் என்றார். அவருடைய பேச்சையும் என் அவமானத்தையும் என்னால் தாங்க முடியவில்லை. அப்பொழுதே வீட்டிற்கு திரும்ப வந்துவிட்டேன். அழுது கொண்டே அறைக்குள் வந்தேன். கணவரும் என் பின்னாலேயே அறைக்குள் வந்தார். எனக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. கணவர் என்னை சமாதானப்படுத்த முயற்சி செய்தார். நான் கோபத்துடன், இதெல்லாம் உன்னால் தான் நடக்கிறது, என் வேதனையை நீ புரிந்து கொள்ள முடியாது என்றேன். அவரும் சோகமாக, என்னை விட உனக்கு அதிக வலி இருக்க முடியாது, நீ என்னை விட அதிக வலியை அனுபவித்திருக்கவும் முடியாது என்றார். நான் அழுவதை நிறுத்திவிட்டு இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டேன். அதற்கு அவர், இன்று நான் யார், என்னவாக இருந்தேன் என்ற உண்மையை உனக்கு சொல்கிறேன் என்றார். அவர் தனது கதையை சொல்ல ஆரம்பித்தார். நான் பிறந்தபோது ஆணாக பிறந்தேன். ஆனால் என் குடும்பத்தினர் என்னை சிறு வயதிலிருந்தே ஒரு பெண்ணாகவே கருதினர்.
எனக்கு பெண்களின் உடைகளையே அணிவித்தனர். ஒரு பெண்ணைப் போலவே என்னிடம் பழகினர். நானும் என்னை ஒரு பெண்ணாகவே கருதினேன். பெண்களுடன் பள்ளிக்கு சென்றேன். என் தோழிகள் அனைவரும் பெண்களாகவே இருந்தனர். நான் பதினான்கு பதினைந்து ஆண்டுகள் ஒரு பெண்ணாகவே வாழ்ந்தேன். ஆனால் திடீரென என் உடலில் மாற்றங்கள் வர ஆரம்பித்தது. என் குரல் கனமானது. முகத்தில் பருக்களும் தாடியும் வளர ஆரம்பித்தன. நான் மிகவும் குழப்பமடைந்தேன். என் குடும்பத்தினருக்கும் இந்த நிலைமை மிகவும் கவலை அளித்தது. கடைசியில் அவர்கள் கவலையுடன் என்னை ஒரு பிரபலமான மருத்துவரிடம் அழைத்துச் சென்றனர். மருத்துவர் ஒரு விசித்திரமான விஷயத்தை சொன்னார். நான் ஒரு பெண் அல்ல, ஒரு ஆண் என்று. டாக்டரின் கூற்றுப்படி இதுபோன்று உலகில் மிக குறைவாகவே நடக்கும். நான் மனதால் மட்டுமே பெண்ணாக இருந்தேன். மற்றபடி நானும் ஆண் என்று புரிய வைத்தார். நான் மூன்றாம் பாலினம் இல்லை என்றும் தெளிவாக கூறினார். சில சிகிச்சையும் அளித்தார். இது எனக்கு மிகவும் கடினமான காலம். நான் கடந்து வந்த ஒவ்வொரு இடத்திலும் என்னை கேலி செய்தனர். என் நண்பர்கள், ஏன் உறவினர்கள் கூட என்னை கைவிட்டனர். என்னால் என் பெற்றோர்கள் அந்த ஊரை விட்டு இந்த ஊருக்கு வந்தனர். நான் எந்த திருநங்கையும் இல்லை அல்லது மூன்றாம் பாலினத்தவரும் இல்லை. இந்த பதினைந்து பதினான்கு ஆண்டுகள் ஒரு பெண்ணாக நான் வாழ்ந்ததன் விளைவுதான் இன்னும் என் உடலில் உள்ளது. அதன் காரணமாக சில ஹார்மோன் பிரச்சனைகள் இருந்தன. மருத்துவர் எனக்கு திருமணம் நடந்தால் மெதுவாக குணமடைவேன் என்றார் என கூறிக்கொண்டே அழ ஆரம்பித்தார். என் கணவரின் கதையை கேட்டதும் என் கண்களில் நீர் வழிந்தது. உண்மையில் அவருடைய சோதனை என் வேதனையையும் கவலையையும் விட பெரிதாக இருந்தது. நான் அவரிடம் மன்னிப்பு கேட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள், நான் எப்பொழுதும் உங்களுடன் இருப்பேன் என்றேன். என் கணவரின் உண்மையான நிலையை அறிந்ததும் நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். அவர் ஒரு திருநங்கை இல்லை. அவரிடம் எந்த குறைபாடும் இல்லை. மாறாக அவர் ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். நான் அவருக்கு முறையாக சிகிச்சை அளிக்க ஆரம்பித்தேன். அதோடு ஒரு வருடம் அவருக்கு பயிற்சியும் அளித்தேன். பேசும்பொழுது கைகளை கட்டுப்படுத்துவது எப்படி, எப்படி நிதானமாகவும் அழகாகவும் பேசுவது என்றும் கற்றுக் கொடுத்தேன். என் உழைப்பும் மருந்துகளும் பலன் தந்தன. விரைவில் அவர் குணமடைந்தார். இப்பொழுது அவர் ஒரு முழுமையான ஆணை போலவே பேசுகிறார். அவர் ஒரு பிரபலமான மேக்கப் ஆர்டிஸ்ட். அவருக்குள் ஏற்பட்ட இந்த மாற்றங்கள் அவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றன. மக்கள் அவரை முன்பை விட அதிகமாக நேசிக்க ஆரம்பித்தனர். இரண்டு ஆண்டுகளில் அவர் முற்றிலுமாக மாறிவிட்டார். மக்கள் அவரை சந்தேகித்த பழக்கங்களும் இப்பொழுது இல்லாமல் போய்விட்டன. இப்பொழுது அவரும் மற்ற ஆண்களைப் போலவே ஒரு ஆண். அவரை விட்டு ஓடிய எல்லா பெண்களும் இப்பொழுது அவரை சுற்றி வந்தனர். ஆனால் ராகுல் யாரையும் கவனிக்கவில்லை. அவர் என் மீது மட்டுமே அக்கறை கொண்டிருந்தார். என்னிடம் மட்டுமே அன்பு கொண்டிருந்தார். திருமணமாகி மூன்று வருடங்களுக்கு பிறகு எங்கள் வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அப்பொழுது எல்லோர் வாயும் அடைபட்டது. சில பொறாமை கொண்டவர்கள் இன்னும் தவறான வதந்திகளை பரப்பினார்கள். ஆனால் என் குழந்தையின் முகம் அவர்கள் முகத்தில் இறைவன் அடித்த அறையைப் போல இருந்தது.
என் மாமியார் என்னை புகழ்ந்து கொண்டிருந்தார். நான் வந்துதான் என் மகனின் வாழ்க்கையை மாற்றிவிட்டேன் என்று. அவர் எல்லோரிடமும் என் மருமகள் என் வீட்டை சொர்க்கமாக்கி விட்டாள் என்று கூறுவார். என் அன்பை காத்து என்னை அவமானத்திலிருந்து காப்பாற்றி நான் கண்ட கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்றிய இறைவனுக்கு நன்றிகளை சொன்னேன். கடைசியாக எனது கனவுகளின் இளவரசன் எனக்கு கிடைத்துவிட்டார்.